ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபன் சீரியல் ப்ரோமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ரம்யாவும் தீபாவும் வேண்டுதல் பண்ணுறதுக்காக கோவிலுக்கு வந்திருக்காங்க. இந்த பக்கம் அந்த சாமியார் சொன்ன மாதிரி பண்பாயால் தன்னை சுற்றிக்கிட்டு கையில் வந்து தீபத்தை ஏந்திக்கிட்டு தன்னை ஒரு கைத்தால கட்டி அந்த கயிறை நம்ம ரம்யா கிட்டே கொடுக்குறாங்க தீபா. இந்த பக்கம் ரம்யா வந்து போ எமன்கிட்டயே பாசக்கயிறை கொடுத்துட்டு போற, அவனுக்கு பாசக்கயிறு வீச போகிறான் அந்த எமனே நான் தான் தீபாங்கிற மாதிரி ரம்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தீபா குளத்துல மெது மெதுவா இறங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா, கொஞ்சம் கொஞ்சமா தீபா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து வேண்டுதலா பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அபிராமிக்கும் வந்து தீவிரமா வந்து ஆப்ரேஷன் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் டாக்டர்ஸ் எல்லாம் வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து ஆப்ரேஷன் எல்லாம் முடிச்சுட்டு, இங்க பாருங்க நல்லபடியா ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு சார், ஆனா இப்போதைக்கு எங்களால எதுவும் சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க இப்போ வரைக்கும் கண் முழிக்கவே இல்லை, கண் முழிச்சாதான் எங்களால ஒரு உறுதியான பதில சொல்ல முடியும் அப்படின்னதும் எல்லாரும் சும்மா அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன டாக்டர் சொல்றீங்க, எப்படியாச்சும் எங்க அத்தை திரும்பி வரணும் டாக்டர், ப்ளீஸ் உங்களை தான் நம்பி இருக்கோங்கிற மாதிரி எல்லாரும் கெஞ்சிட்டு இருக்காங்க. இங்க பாருங்கம்மா, நாங்க எந்த அளவுக்கு முயற்சி பண்ணணுமோ அந்த அளவுக்கு முயற்சி பண்ணிட்டோம். ஸோ இனி எல்லாம் அந்த கடவுள் கையில தான் இருக்கு, நீங்க எதுக்கு பயப்பட வேணாம், நம்பிக்கையோட இருங்க, எல்லாம் நல்லதாவே நடக்கும் அப்படின்னுட்டு டாக்டர் அங்க இருந்து போனதும் எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம அருணாச்சலம் வந்து கார்த்தி எனக்கு பயமா இருக்கு கார்த்தி, என் அபிராமிக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா நான் செத்துருவேன் அப்படின்னதும், என்ன மாமா நீங்களும் இந்த மாதிரி சூழ்நிலை இப்படி பேசினா என்ன அர்த்தம், இங்க பாருங்க தீபா வந்து நம்பிக்கையோட தன்னோட கழுத்துல இருந்த தாலியை கழட்டி வச்சிருக்கான்னா அவளுக்கு இருக்கிற நம்பிக்கை ஒரு துளி கூடவா நமக்கு இருக்கக்கூடாது. அத்தை வந்து திரும்பி வரணும்னா நம்ம எல்லாரும் நம்பிக்கையோட இருக்கணும் மாமா, நம்ம நம்பிக்கை கண்டிப்பா அத்தையை வரவழைக்கும்ங்கிற மாதிரி மீனாட்சி வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. ஏமா தீபான்னு போதுதான் ஞாபகம் வருது, ஆமா ரொம்ப நேரமா தீபாவை காணும், எங்கம்மா பாவம் அந்த பொண்ணுங்கிற மாதிரி அருணாச்சல சொன்னதும், காலையில இங்கே கிளம்பி போனா மாமா இப்போ வரைக்கும் எங்க நிக்க எங்க போறேன் எதுவுமே என்கிட்ட சொல்ல இல்லை அப்படின்னு மீனாட்சி சொன்னதும், என்னம்மா மீனாட்சி இப்படி அசால்ட்டா சொல்லிட்டு இருக்க, இங்க அபிராமி படுத்த படுக்கையா கிடக்கா, ஏற்கனவே தீபாவுக்கு நிறைய பிரச்சனைகள், இந்த மாதிரி சூழ்நிலையில ஏமா தனியை விட்ட, நான் எவ்வளவோ கேட்டேன் மாமா, ஆனா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல அப்படின்னதும் காட்டி தங்கிட்டு தீபா இப்படி பரிகாரம் பண்றத பேசுனதை வந்து யோசிச்சு பாக்குறாங்க. பயப்படாதீங்கப்பா, நேற்று தீபா அம்மாவுக்காக பரிகாரம் எல்லாம் பண்ணணும்னு சொன்னாங்க, ஒரு வேளை கண்டிப்பா பரிகாரம் பண்ணிட்டா கோவிலுக்கு போயிருப்பாங்க அப்படின்னதும், அம்மா காத்தி அப்படின்னா சரிதான், ஏன்னா அத்தை வாங்கி கொடுத்த அந்த அம்மன் புடவை தான் தீபா கட்டிட்டு போறா, கண்டிப்பா பரிகாரம் பண்ணத்தான் போயிருக்கானு அப்படின்னு சொன்னதும், தீபா வந்து பண்ற பரிகாரமே என் நாச்சியாரை வந்து காப்பாத்தும், எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு, கடவுளே நாச்சியாரை காப்பாத்துங்கிற மாதிரி அருணாச்சலம் ஒரு பக்கம் வேண்டிட்டு இருக்காங்க. எங்க பார்த்தோம்னா தீபா வந்து கொஞ்சம் கொஞ்சமா மூழ்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த ரம்யா வந்து செம ஹாப்பி ஆகி ஐயோ தீபா அப்படின்னு நடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தீபா வந்து அம்மோ தயவு செய்து கைட்டை இழு அம்மா அப்படின்னு சொல்லும் போது ரம்யா வந்து கைட்டை இழுக்காம அப்படியே விட்டுடுறாங்க. இதை பார்த்து தீபா செம அதிர்ச்சி ஆகி குளத்திலே வந்து தீபத்தை விட்டுடுறாங்க. ஸோ கையை ஒன்னோட ஒன்று அடிச்சு தத்தளிச்சிட்டு இருக்காங்க. அம்மு காப்பாத்து அப்படின்னு சொன்னதும் இந்த பக்கம் ரம்யா வந்து சிரிச்சுக்கிட்டே வில்லத்தனமா பின்னுக்கு போயிட்டு இருக்காங்க. இதை வந்து நல்லபடியா தீபா வந்து நோட் பண்ணிடுறாங்க. கடைசியா பார்த்தா தீபா தண்ணிலேயே மூழ்கிடுறாங்க. இதை பார்த்து ரம்யா செம்ம ஹாப்பியாகி, என்ன மன்னிச்சிரு தீபா, உன் கதை முடிஞ்சிருச்சு, இனி நீ திரும்பி வர போறதில்ல அப்படின்னுட்டு நேரா ரம்யா கிளம்பி அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா மறுநாள் காலையில காமிக்கிறாங்க. மறுநாள் காலை ஆகியும் நம்ம அபிராமி கண் முழிக்கவே இல்லை. ஸோ எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னம்மா அது விடிஞ்சிருச்சு, தீபா சாப்பிட்டாளா இல்ல எதுவும் குடிச்சாளா ஒண்ணுமே தெரியலையேம்மா. மீனாட்சி ஃபோன் போட்டு பாத்தியா? நான் விடிய விடிய ஃபோன் போட்டுட்டே இருக்கேன் மாமா, தீபா ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிறா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு மீனாட்சி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம தீபா தன்னோட ஃபோனை வந்து கரையில தான் வச்சுட்டு தண்ணியில மூழ்கி இருப்பாங்க. ஸோ ஒருத்தங்க வந்து நம்ம தீபாவோட ஃபோன் நம்பர்ல இருந்து நம்ம கார்த்திக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. சார் இப்படி தீபாங்கிற தீபான்னு சொல்ல மாட்டாங்க சார், இப்படி இந்த போனுக்குரியவங்க குளத்துல மிதங்குறாங்க சார், ஆமா அவங்க உங்களுக்கு யாரு அப்படின்னு கேட்டதும் கார்த்தி செம்மையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆறாங்க. சார் என்ன சார் சொல்றீங்க? ஆமா இந்த போனை வச்சிருந்தவங்க தான் குளத்துல மிதங்கிட்டு இருக்காங்க சார், அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னதும் கார்த்திக்கு வந்து இடிய விழுந்த மாதிரி போயிடுது. உடனே கார்த்தி என்ன பண்றாங்கன்னா அடிச்சு பிடிச்சி நேரா கிளம்புறாங்க. அப்போ மீனாட்சி அருணாச்சலம் எல்லாம் என்னாச்சு கார்த்தி, நான் வந்து சொல்றேன் அப்படின்னுட்டு கார்த்தி வந்து ரொம்ப வேகமா ஓடி போறாங்க. அங்க பார்த்தோம்னா அது தீபா கிடையாது, வேற ஒருத்தங்க தான். ஆனா தீபாவோட போன் இருக்கு. இது பார்த்து கார்த்தி செம அதிர்ச்சி ஆகி, ஆமா இந்த போன் உங்களுக்கு எப்படி கிடைச்சிக்கு சார்? இந்த கரையில தான் இருந்துச்சு. சோ மிதங்கினது இவங்களோட பாடி, அப்போ கண்டிப்பா இவங்க தான் வேண்டுதல் பண்றதுக்காக போனை கரையில வச்சுட்டு போயிருப்பாங்களோன்னு நினைச்சிட்டா அப்படின்னதும் கார்த்தி வந்து அப்படியே ஆடி போயிடுறாங்க. Okay sir thank you, but இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னுட்டு தீபாவோட போன் எடுத்துட்டு கார்த்தி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மீனாட்சி வந்து கார்த்திக்கு போன் அடிக்கிறாங்க. கார்த்தி என்ன ஆச்சு கார்த்தி, தீபாவுக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்டதும், இல்ல அண்ணி நான் தீபாவுக்கு பிரச்சனை தான் வந்தேன், ஆனா தீபாவோட போன் இருக்கு, தீபாவை காணும் அப்படின்னதும் மீனாட்சி அதிர்ச்சி ஆகுறாங்க. கார்த்தி என்ன சொல்றீங்க? ஆமா அண்ணி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொன்னதும் உடனே மீனாட்சி தான் கண்ட கனவு வந்து நினைச்சு பாக்குறாங்க. சரி பயப்பட வேணாம் அண்ணி, பயப்பட வேணாம் அண்ணி, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி என்ன பண்றாங்கன்னா எல்லா கோவில்கள்லயுமே வந்து நம்ம தீபாவை வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. எப்படியும் நம்ம தீபாவை வந்து காப்பாத்த வந்தவங்க தான் வந்து அங்க மிதங்கி கிட.